டூ டேஸ் திவ்ய தேசம் ட்ரிப்பு, ஒரு ஷார்ட் ட்ரிப்பு. மாயவரத்தில் ஸ்டே பண்ணிவிட்டு பெருமாளெல்லாம் சேவிச்சுட்டு வரலாம் அப்படின்னு. மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டி பிரேக்ஃபாஸ்ட் மாயவரத்தில் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நேராக திருக்கண்ணமங்கை. பக்தவச்சல பெருமாள் பிரம்மாண்டமான திருவுருவத்தோடு அழகாக இருப்பார். இது பஞ்ச கிருஷ்ண ஸ்தலத்தில் ஒன்று. அடுத்து தொடர்ந்து இன்னும் ரெண்டு கிருஷ்ண ஸ்தலமும் போக போகிறோம். லோகநாத பெருமாள் திருக்கோயில் திருக்கண்ணங்குடி அடுத்த பஞ்சகிருஷ்ண ஸ்தலத்தில் இதுவும் ஒன்று. பெருமாளை சேவிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயில் திருநாகை. அங்கிருந்து நீலமேக பெருமாள் சௌரிராஜ பெருமாள் திருக்கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் பஞ்சகிருஷ்ண ஸ்தலத்தில் ஒன்று. திருக்கண்ணபுரம், தாயார் பேர் திருக்கண்ணபுர நாயகி. திருப்தியாக பெருமாள் தாயாரெல்லாம் சேவிச்சுட்டு டைம் கரெக்டாக இருந்தது. திருப்பி back to Mayavaram. After lunch ஒரு பிரேக் எடுத்துகிட்டு கண்டினியூஸாக போகலாம். நான் மாயவரத்தில் ஸ்டே பண்ணியிருக்கிறதுனால எல்லா டேரெக்ஷனும் எல்லா ஆக்சஸ் வந்து போயிட்டு திருப்பி வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு வசதியாக இருந்தது. ஒரு ஒன்றரை நாள் அதுலேயே எல்லாமே திருப்தியாக சேவிக்க முடிஞ்சுது.